வாழ்க வளமுடன். நேர்மையாக இரு. இன்றைய காலத்தில் மனிதன் வாழ்வதற்கு மிக மிக முக்கியமானது என்ன? பணம். அந்த பணம் வந்து இன்றைக்கி ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் முக்கியமான அம்சம் வந்து பணம். இந்த பணம் இல்லாட்டி இந்த டிஜிட்டல் உலகத்தில் நம்ம வாழ முடியாது. முன்னொரு காலத்தில் வந்து பணம் தேவையில்லை. அப்போ வந்து என்ன சேமிப்பு அப்படி செய்வாங்க? தானியங்கள் தானியங்கள் தான் மெயினாக சேர்க்க பழகுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த கும்பாபிஷேகத்துலலாம் பார்த்தீங்கன்னா கும்பத்தில் வந்து என்ன போட்டு வைப்பாங்க தெரியுமா? வரகு, கேப்பை, சோளம், இந்த தானியங்களை சேர்த்து மேலே வைப்பாங்க. எதுக்காக ஒரு கட்டத்து மேலே வைக்கிறாங்கண்டா, ஒரு பெரும் வெள்ளம் மழை பெய்ந்து ஏண்டால் வந்துட்டால், ஏண்டா அந்த காலத்தில் ஃபுல்லாகவே குடிசை வீடு தான், குடிசை வீடுகள் தான், மண் சுவர் வீடு தான். அப்போ இடிந்து போயிட்டாலும் நமக்கு வந்து விறகு, நமக்கு வந்து நாளைக்கு விதைக்கு வேணும் அப்படி என்று பெரியவர்கள் முன்னோர்கள் இதெல்லாம் யோசிச்சு தான் கும்பாபிஷேகத்து கலசத்துலேயே எல்லா பயிர்களும் போட்டு வைப்பாங்க. நமக்கு வந்து ஒரு மழை வந்து பேரழிவு சந்திச்சிட்டா நம்ம அதை பாதுகாக்க முடியாது. கோயில் வளத்தில் கும்பாபிஷேகத்தில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தானியங்கள் இருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் அதாவது அடுக்குமாடி கட்டடங்கள், குடிக்க கஞ்சி இருக்கோ இல்லையோ, ஆனால் வீடு வந்து எல்லோரும் நமக்கு நல்லா வச்சுருக்கோம். ஏண்டா அந்தளவுக்கு காலங்கள் விரைவாக வளர்ந்து விட்டது. இன்றைய காலத்தில் வந்து வீடு வாசல் தான் எல்லாமே சொத்து அப்படின்ட்டு ஆகிப்போச்சு. ஆனால் இந்த சேமிப்பு என்பது மனிதனுக்கு வாழ்க்கையில் மிக மிக முக்கியமானது. நம்ம ஐநூறுரூவாய்க்கு வேலைக்கு போகிறவங்க டெய்லி ஐம்பது ரூபா சேர்த்து வச்சிக்கிட்டா மாதம் ஆயிரத்தி ஐநூறுரூவா. இந்த மனிதனுக்கு எவ்வளோ பணம் வந்தாலும் நம்ம கையில் இருந்தால் அதை செலவழித்து கொண்டே தான் இருப்போம். இப்போ நம்ம சட்டியில் சோறு ஆக்கிட்டோம், சாதம் ஒரு சாதம் பாத்திரத்தில் ஆக்கியாச்சுன்னா அதை வந்து ஒரு மணி நேரத்தில் கெட்டு போகும். ஒரு ஒரு நாள் ஒரு குறிப்பிட்ட அரிசியை பொறுத்து இருக்குது அந்த சாதம் கெட்டுவதற்கு. அதேமாரி மனிதன் கையில் பணம் இருந்தால் எப்போ எதை சிந்திப்பான்னு தெரியாது, செலவழித்து விடுவார்கள். இன்றைக்கி இந்த உலகத்தில் கடலில் போய் நம்ம விழுந்துட்டோம்டா ஓடி வந்து எல்லோரும் காப்பாற்றுவாங்க, எல்லாரும் தான் காப்பாற்றுவாங்க, கடலில் தூக்கி விடும் நம்மளை மூணு வாட்டி. ஆனால் நம்ம கடனில் இந்த உலகத்தில் கடனில் விழுந்துட்டா, கண்ணீரில் விழுந்துட்டாலும், கஷ்டத்தில் நம்ம விழுந்துட்டாலும் நம்ம தனியாகத்தான் போராட வேண்டும். இதை முதலில் நீ சிந்திக்க வேண்டும். நம்ம கடனில் க கண்ணீரில் கஷ்டத்தில் விழுந்துட்டா நம்ம தனியாகத்தான் போராடி வாழ்க்கையில் வரணும். அதனால் ஒவ்வொரு மனிதனும் சேமிக்க பழகு. சேமிப்பு உன்னுடைய வாழ்க்கையில், உன்னுடைய பிற்காலத்தில் உன்னுடைய குழந்தைகள் கைவிட்டாலும் அந்த சேமிப்பு உன்னை ஒருபோதும் கைவிடாது. உன்னுடைய வாழ்க்கையை மகிழ்ச்சியாக்கும். எல்லாரும் சேமியுங்கள். பணத்தை உங்களால் முடிஞ்ச வரைக்கும் சேமிங்கள். உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். எல்லோரும் மகிழ்ச்சியாக வாழ மனிதத்துடன் வாழுங்கள். வாய்மை வெல்லும்.